ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நான் பொங்கலை பற்றி என்னுடைய ஓல்டு மெமரிஸை வந்து ஷேர் பண்ண போகிறேன். எனக்கு இதை பார்த்தோன்னே என்ன ஞாபகம் வருதுன்னா, நாங்கள் வந்து எங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் வந்து கார்டு அனுப்புவோம். அதே மாதிரி அவங்களும் வந்து ரிப்ளை போடுவாங்க, எங்கள் மாமா எல்லாருமே. அப்போ வந்து எங்கள் அப்பா என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாருடைய சைனும் அதில் இருக்கணும் இல்லையா? அப்பா, அம்மா, அண்ணா, அக்கா அவங்க சைன் போட்டப்புறம் நானும் வந்து லாஸ்ட்டாக சைன் போடுவேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து அதை போஸ்ட்டில் எடுத்து அனுப்புவார். அதை பார்த்துட்டு அவங்க வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. இல்லை சம்டைம்ஸ் அவங்களே ஃபஸ்ட்டு கூட அனுப்புவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சைன்றது இப்போ வந்து ஒரு சாதாரண விஷயம். பட் அப்போ வந்து அதோடைய இம்பார்ட்டன்ஸ் பார்த்தீங்களா, எவ்வளோ அதோடைய சின்ன சைன் தான், பட் அதில் வந்து நம்மளுடைய மெமரிஸ் எல்லாமே வந்து ஒளிஞ்சிருக்கு. அந்த பீரியடை தான் வந்து நம்ம இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி வாழ்த்து அட்டை அனுப்பி ஃபோனே இல்லாத டைமே வந்து, ஃபோன்னா என்னன்னே தெரியாத டைமில் தான் நம்ம வந்து இன்னும் சந்தோஷமாக வாழ்ந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது எல்லாமே வந்து இதுக்கப்புறம் வர ஜென்ரேஷனுக்கு எதுவுமே தெரிய போகிறதில்ல. அதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் பேசியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள். Thank you, bye. பார்த்த 10 years 20 years before பார்த்த பொங்கல் எங்கே போச்சு அப்படின்னு தான் நான் தேடிட்டு இருக்கேன். என்ன மாதிரி கொஞ்சம் பேர் ரிலேட் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது 80s 90s கிட்ஸ்லாம். அப்போ வந்து அப்படியே வீடு ஃபுல்லாக வந்து ஒரு கூட்டம் இருக்கும். அம்மா அப்பா வந்து பிஸியாக வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து எந்த வேலையுமே இருக்காது. அன்றைக்கி நாம் சின்ன பசங்களாக இருந்தோம். அவங்க வந்து வேலை செஞ்சுட்டு அவங்களுக்கு இது வந்து ஒரு கடமை. பொங்கல் கொண்டாடுறோம் அப்படி இல்லாமல் அவங்க இதை வந்து சிறப்பாக நடத்தணும் அப்படின்ற ஒரு கடமை அவங்களுக்கு இருந்துச்சு. நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஜாலியாக எல்லாரோடையும் பேசிட்டு, ரிலேட்டிவ்ஸ்லாம் வருவாங்க. அதுக்கப்புறம் புது ட்ரெஸ் போட்டுட்டு, அப்போல்லாம் ஃபோட்டோ கூட தேவைப்படாது. ஃபோட்டோன்றது எப்போ வந்துச்சு? இப்போ ஒரு 10 இயர்ஸாக தான் இருக்கும் இல்லையா? அப்போல்லாம் ஃபோட்டோஸே இல்லாமல் நம்மளுக்கு எப்படி டைம் பாஸ் ஆச்சுன்னு நினச்சாலே அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. அந்தளவுக்கு எல்லாரோடையும் பேசிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு இதுதான் நம்ம வேலையாக இருக்கும். அப்போ வந்து மேபி நம்ம அம்மா அப்பாவுக்கு கஷ்டமாக இருந்திருக்கும். பட் நம்மளுக்கு அது தெரியாது. ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இப்போ தான் தெரியுது கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே நினைவுகளாக வந்து மாறப்போகுது அப்படின்றது இப்போ தான் வந்து கொஞ்சம் ஃபீல் ஆகுது. மேபி அம்மா அப்பாவுக்கு அன்றைக்கி தெரிஞ்சிருக்கலாம், இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து அந்த பசங்க வந்து பெரியவங்களாயிடுவாங்க, அவங்கவுங்க ஃபேமிலி தனித்தனியாக போயிடும். ஸோ இந்த கூட்டம்லாம் குறைஞ்சிரும் அப்படின்னு நம்மளுக்கு ஆனால் தெரியாது. எப்போவுமே இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்துப்போம். பட் எங்கள் வீட்டிலே வச்சுக்கோங்களேன், நாங்கள் வந்து ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்தோன்னா உட்காரவே இடம் இருக்காது. அந்தளவுக்கு 30 பேர் 35 பேர் அப்படி தான் இருப்பாங்க பொங்கல் அன்றைக்கி. எல்லோரும் வந்து இந்த மாட்டு பொங்கல் கால் விழுந்து கும்பிடும் போது அந்த வீட்டிலே இடம் பத்தாது. ஒவ்வொருத்தரும் ஜோடி ஜோடியாக நிற்கணும். அவங்கக்கிட்ட நாங்கள் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு நாங்கள் வந்து காசு வாங்கிப்போம். இதுவே வந்து ஒரு பெரிய ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் போய் காலேஜ் அதுக்கப்புறம் வேலை செய்யும் போது எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்கேன், இவ்வளோ பேர் வருவாங்க, அவ்வளோ பேர்கிட்ட நாங்கள் காலில் விழுந்து கும்பிட்டு அவங்க காசு கொடுப்பாங்க. அது இவ்வளோ சேர்த்து வச்சுச்சு, எவ்வளோ யாருக்கு எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்ப்போம். முதல் நாள் பொங்கல், அதுக்கு அடுத்து மாட்டுப் பொங்கல், அப்புறம் காணும் பொங்கல். காணும் பொங்கல் மோஸ்ட்லி நம்ம பண்ண மாட்டோம். மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி தான் நாங்கள் வந்து பெரியவங்க வீட்டில் இருந்தவங்களுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டில் இருக்கிற பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க பெரியவங்கன்னு இல்லை, எல்லாருடைய கால்லையுமே நம்மளை விட பெரியவங்க யார் இருந்தாலும் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அவங்க காசு தருவாங்க. அப்போவும் வந்து நாங்கள் ஒரு புது ட்ரெஸ் போடுவோம். அப்புறம் பொங்கல் அன்றைக்கும் ஒன்று போடுவோம். புது ட்ரெஸ் இருக்கோ இல்லையோ, மேபி ஆயிடுச்சு. அந்த சின்ன பசங்களாம் நான் சொன்னவங்களாம் இப்போ பெரியவங்களாயிட்டாங்க. நாங்களே வந்து இப்போது நாமளே பெரியவங்கன்ற இதுக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ தான் வந்து அதெல்லாம் நினைக்க தோணுது, எவ்வளோ நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். திரும்பி அந்த காலகட்டம்லாம் நான் கண்டிப்பாக சான்ஸே இல்லை, எவ்வளோ கொடுத்தாலும் வராது. ஸோ இப்போ இருக்கிற ட்ரெஷரையாவது வந்து நம்ம அனுபவிச்சுக்கலாம். இப்போ இருக்கிற சொந்தங்கள், அப்புறமா இந்த ரிலேஷன்ஸ், அப்புறமா நம்ம இருக்கிற இப்போ வந்து எவ்வளோ பேர் திருவிழாக்கெலாம் போகிறாங்கன்னு தெரியாது. பட் இப்போவும் நடந்துகிட்ருக்கு, நாங்கள் போகிறோம். பட் இந்த ஜென்ரேஷனில் போவாங்களான்னு தெரியல. இப்போ நடக்கிற ஒரே விஷயம் இந்த கல்யாணம், என்கேஜ்மெண்ட் இதுக்கு போகிறது மட்டும்தான். ஸோ இதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணலாம்னு நினச்சேன். ஸோ ஆல்ரெடி நான் எடுத்த கிளிப்ஸை வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். பட் ஸ்பெசிஃபிக்காக அதுக்காக நான் வந்து இதை இந்த வீடியோக்காக நான் பண்ணல, இந்த பேசுகிறதுக்காக தான் அந்த கிளிப்ஸை நான் நீங்கள் பார்க்காத கிளிப்ஸை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கும் அந்த மாதிரி மனசில் தோணுச்சுன்னா என்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம எவ்வளோ வந்து அந்த நம்ம ஜென்ரேஷனை மிஸ் பண்ணியிருக்கோம், நம்மளுடைய வாழ்க்கையை மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு இப்போ தான் எனக்கு தெரியுது. ஒரு வேளை சிட்டிலே வளர்ந்து நிறைய ரிலேஷன்ஸ் இல்லாமல் இருந்தவங்களுக்கு அது தெரியாது. பட் அந்த மாதிரிலாம் இருந்துட்டு இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் வந்து குறைஞ்சிட்டே வருது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப. ஸோ நான் பொங்கல்னு சொல்லலை, நான் உங்களுக்கும் தெரியும், கிராமத்தில் வளர்ந்தவங்க அப்புறம் டவுனில் வளர்ந்தவங்க எல்லாருமே வந்து அப்போ எப்படி இருந்தீங்க, இப்போ எப்படி அது மாதிரி இருக்குது அப்படின்றத நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. லாஸ்ட்டு 30-35 இயர்ஸாக இருக்கவங்க எல்லாருமே. ஸோ நம்மளால் பண்ண முடிஞ்சது வந்து நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷன் நம்ம பசங்களுக்கு வந்து இதெல்லாம் சொல்லித்தரது தான். எப்படி வந்து நாங்கள்லாம் எப்படி ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்தோம். இப்போ வந்து அப்பா அம்மா அவங்க அப்பா அம்மா கூட இருக்கிறதே ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்குது. அப்போ வந்து அப்படி இல்லை, பெரியப்பா சித்தப்பா அப்புறம் நம்ம அப்பா அந்த மாதிரி ஒன்றா இருக்கிறது தான் ஜாயின்ட் ஃபேமிலி. அதுக்கப்புறம் தான் வந்து தனியாக ஒரு ஃபேமிலி அந்த மாதிரி மாறுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பேருடைய அம்மா அப்பா கூட இருக்கிறதே வந்து ஜாயின்ட் ஃபேமிலி அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பசங்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த மாதிரி எல்லோரும் ஒன்றா இருந்தாங்களா அப்படின்னு அவங்க ஆச்சரியப்படுவாங்க. ஸோ ஓகே, இது வந்து அதுக்கேற்ற மாதிரி மாறிட்டோம். நம்ம ஒரு ஃபாஸ்ட் லைஃப் கொண்டோம். இந்த லைஃப்பில் வந்து நம்ம ஒரு 3 மந்த்ஸ்க்கு முன்னே நடந்ததே வந்து நம்மளுக்கு ஞாபகமே இல்லாத மாதிரி இருக்குது. அந்த மாதிரி மாறிட்டு வரோம். ஒரு வகையில் அது ப்ளஸ்ஸும் எடுத்துக்கலாம். ஏன்னா ரொம்ப வந்து கவலைப்பட்டுட்டும் இருக்க முடியாது. ப்ளஸ்ஸாகவும் எடுத்துக்கலாம், அதே மாதிரி அதுவே தான் மைனஸும். இப்போ என் பையனுக்கு வந்து ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா அது வந்து அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுற இது கூட தெரியாதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் அவங்க வளர்ந்துட்டு வராங்க இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்லாம்.
ஸோ அது வந்து நம்ம பாசிட்டிவாகவே எடுத்துக்கலாம், எல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து சொல்லிக் கொடுக்கணும், எப்படி நம்மெல்லாம் தாத்தா பாட்டியோடு இருந்தோம், அவங்களோடலாம் எப்படி நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம் அப்படின்லாம் வந்து அவங்களுக்கு காட்டலாம் ஃபோட்டோஸை வச்சு. ஸோ நீங்களும் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நம்மளுடைய பழைய ஃபோட்டோக்கள்லாம் ஆல்பத்தில் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம பசங்களுக்கு காட்டலாம். அப்புறம் எப்படி அவங்க வந்து வளரணும் அப்படின்னு சொல்லித்தரலாம். அதை வச்சு எப்படி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு மற்றவங்களோட சிப்ளிங்ஸோட எப்படி இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லித்தரலாம். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து இதை பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, எல்லாம் வந்து நன்மைக்கு, ஆல் is well அப்படின்னு எடுத்துக்கலாம். Life has to move on and everything is for good. Thank you, bye.